இப்ப நம்ம வச்சுங்கிறது 1 2 1000 கவலைகள் பெற்றோருக்கு இல்ல உண்டா இல்லையா நான் சொல்றது? அப்ப அந்த கவலை மாறணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? பிள்ளைகள் மேலே நம்பிக்கை வைங்கய்யா, அவன் நல்லா வருவான்னு நம்புங்க. அண்மையிலே ஒரு நடந்த நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். ஒரு பையன் ஃபெயில் ஆயிட்டான். ஒரு பையன் ஃபெயில் ஆயிட்டான் சார். ஃபெயில் ஆன பையன் என்ன பண்ணாரு? அவங்க அப்பா கஷ்டப்பட்டு அவனை காப்பாத்தினார். ஆனாலும் கூட அவனுடைய தாழ்வு மனப்பான்மை அவனை விட்டு போகவே இல்லை. தன்னை தாழ்த்தி கொள்வதை விட ஒரு தற்கொலை உலகத்திலே கிடையாதுயா. அதுதான் மோசமானது. என்னால முடியும்ன்ற அந்த நம்பிக்கையை ஊட்டுங்க பிள்ளைகளுக்கு. அவனை விடுவிக்கவும் முடியல சார், மனசளவில் விடுவிக்க முடியல. 3 மாத காலமா அதே சோர்வா தான் இருக்கிறான். ஒரு நாள் அந்த பெரியவர் என்ன பண்ணார், கோயம்புத்தூர்ல நடந்தது. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? பிள்ளைய கூப்பிட்டினாரு. நேரா பருத்தி காட்டுக்கு போனார். 1 ஏக்கர் நிலத்துல பருத்தி செடி வச்சிருந்தாரு. அந்த பையனை கூடவே வச்சுக்கிட்டு அப்படியே நிலம் பூரா சுத்தி வந்தாரு. அதுல ஒரே ஒரு பருத்தி செடி பூச்சி அடிச்சு போச்சு. உடனே வேலையாளுங்களை கூப்பிட்டு இந்த 1 ஏக்கரையும் கொளுத்துறான்ட்டார். சார் அப்படியே இந்த 1 ஏக்கர் பருத்தி செடியும் கொளுத்துங்கன்னாரு. அப்போ இந்த பையன் கேட்டான், என்னப்பா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போயிருக்கா? எல்லா செடியும் நல்லா தானே இருக்குது, இந்த ஒரு செடி தானே பூச்சி பிடிச்சி போய்க்குது, இதுக்காக 1 ஏக்கர் நிலத்தை கொளுத்த சொல்றீங்க? அப்பதான் அப்பா பிடிச்சிட்டார். டேய், நீ ஒரு முறை தானடா ஃபெயில் ஆன, அதுக்காக உன் வாழ்க்கையை நீ முடிச்சுக்கலாமா? அப்ப ஒரு செடி ஒரு செடியில பூச்சி பிடிச்சிருந்தாலும் மற்ற செடிகள் பூச்சி பிடிக்கலையே, அதை காப்பாத்தணும் நினைக்கிறது இல்ல. வாழ்க்கையில ஒரு முறை போனா என்ன, அடுத்த முறை ஜெயிப்பேன்னு நம்புடா. அப்பதான் சார் பையன் தன் மனசுல இருந்து வெளியில வந்தான். நான் சாதிக்கிறேன்பா சாதிக்கிறேன்பான்னா. நாம அப்படிதான் சார் மடைமாற்றம் பண்ணணும். அப்பதான் அப்படிதான் நம்ம மடைமாற்றம் பண்ணணும். நீட்டு தேர்வில் சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு பையன் ஃபெயில் ஆயிட்டான் சார். ஃபெயில் ஆயிட்டு உயரமான இடம் எதுன்னு பார்த்தான். செல்போன் டவர் தான் அவனுக்கு தெரிஞ்சுது. ஏற்காடு மலையை விட உயரமாகுதுறான்னு அதில் ஏறிட்டான். ஊரே திரண்டு வந்து அவனை கெஞ்சுது, கூத்தாடுது, வேணாண்டா வாடா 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 வாடா, வரமாட்டான், என் முடிவில் மாற்றம் இல்லைன்னா. கடைசியில் அவன் கூட படித்த ஃப்ரெண்டு ஓடியாந்தான் சார். எங்கே விழுந்துட்டானோன்னு பதறி வந்தவன் அங்கேருந்து கிட்ட வந்து அவனுக்கு சவுண்டாக சொன்னான் சார், டேய் பரந்தாமா விழுந்துடாதடா, நான் வரும்போதே ஒரு பெரியவரை கேட்டேன்டா, உழுந்து உயிர் விட்டா என்னாவுன்னு கேட்டேன், அடுத்த ஜென்மத்தில் உடனே பிறந்துருவான்னு சொன்னார்ரா. ஒருவேளை நீ அடுத்த ஜென்மம் எடுத்து உடனே பிறந்தீன்னா மறுபடியும் எல்கேஜிலேருந்து படிக்கணும்டா, கொஞ்சம் யோசிடான்னா சார். மலமலன்னு இறங்கி வந்துட்டான் சார் அவன். மறுபடியும் அவன்டா எல்கேஜிலேருந்து இந்த மூட்டையை தூக்குறது. அவனுக்கு என்ன, எதுக்காக சொல்றேன் தெரியுமா? யாருக்கு எப்படி சொன்னா எப்படி புரியுமோ அப்படி சொல்லணும் இல்ல? அப்படி சொன்னான் சார், அவன் இறங்கி வந்துட்டான். அதுதான் சொல்றேன், அந்த சொல் ஆளுமை.
சொல் ஆளுமை, அதை கற்றுக் கொடுங்க. நம்ம நிறைய பிள்ளைகளுக்கு பேச தெரியல, எழுத தெரியல. நம்ம அவன் மேல குறை சொல்றதை விட நாம அவனுக்கு பயிற்சி கொடுக்கணும். முயற்சியும் பயிற்சியும் ஒரு மனிதனை முன்னேற்றத்தில் சிகரத்தில் கொண்டு வந்து நிறுத்தும். சாதாரணமான விஷயம் இல்லை. இப்படி இருக்கணும்டா, இதாண்டா நல்லது, இதுதான் சிறப்பு. பிள்ளைகளுக்கு நாம தாங்க வழிகாட்டணும். அதனால அதே மாதிரி இங்க இருக்கிற நிறைய ஆசிரியர் பெருமக்கள் இருக்கீங்க. பாடத்தை 5 பாடங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு சார். ஒரு அனுபவத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒரு வகுப்பறைக்குள்ள ஆசிரியர் நுழையிறாரு. ஜன்னல் வழியா ஒரு இது நடந்த வரலாறு நடந்தது. புனே போர்டு ஹைஸ்கூல்ல நடந்த நிலை இது. புனே போர்டு ஹைஸ்கூல் உள்ள நுழையிறாரு கிளாஸ் வாத்தியாரு. வாழைப்பழத்தோல் ஒண்ணு ஜன்னல் வழியா வெளியில விழுது. ஓரக்கண்ணால பார்த்துட்டு உள்ள போன ஆசிரியர் கேட்டாரு, யாரா போட்டது? கேட்கறது அவர் தர்மம், அமைதியா இருக்கிறது அவன் தர்மம். எவனுமே நான் தான் போட்டேன்னு சொல்லுவான். இந்திய தேசிய ஒருமைப்பாட்டை அங்க பார்க்கலாம் நீங்க. அவ்வளவு பின்ட்ராப் சைலண்டா இருப்பான். எல்லாரும் அமைதியா இருக்கணும். வாத்தியார் கோவம் வந்துடுது. எல்லாரும் பெஞ்ச் மேல ஏறுங்கிறான். 39 பேர் மடமடன்னு ஏறிட்டான் சார், ஒரு பையன் மட்டும் உட்காந்துங்கிறான். ஏன் நான் சொல்றது உனக்கு காதல விடலையான்னாரு. விழுது சார், அந்த தப்பை நான் பண்ணல, செய்யாத தப்புக்கு நான் ஏன் தண்டனை அனுபவிக்கணும்? ஓ, எதைத்தான் பேசுகிறார்? சத்தியத்தை பேசுகிறேன். ஓ, சத்தியவானா? போட்டது யார் சொல் பார்க்கலாம். காட்டி கொடுப்பதை ஒருபோதும் இந்த இளைஞன் செய்ய மாட்டான். இப்பொழுது மனசாட்சியோடு பேசுகிறேன். அப்படி மனசாட்சியோடு கெட் அவுட் என்னார். பையன் தூக்கி வெளியே போட்டான். ஆசிரியரே பயந்து போய், என்னடா இவ்வளவு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இருக்கும், பின்னாடி ஓடி போய் வாடா உள்ளன்னு சொல்லி உட்கார வச்சு அந்த அவனுக்காக அத்தனை பிள்ளைகளையும் உட்கார வச்சார் சார். அந்த பிள்ளைதான் பிற்காலத்தில் இந்திய தேச விடுதலைக்கு பாடுபட்ட லோகமானிய பாலகங்காதர திலகர் என்று வரலாறு எழுதி வைத்திருக்கிறது என்றால், என் ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் உயரம் உங்களுக்கு தெரியாது. ஆசிரியருக்கு எவ்வளவு பெரிய உயரம் தெரியுமா? ஒரு ஆசிரியர் பணியிலிருந்து சர்வபள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஜனாதிபதியாக உயர்ந்தார். இன்னொருவர் மேதகு அப்துல் கலாம் ஜனாதிபதியாக இருந்து அந்த பதவி பணிக்காலம் முடிவடைந்த பிறகு மீண்டும் ஆசிரியரானார். தொடக்கமும் ஆசிரியர், நிறைவும் ஜனாதிபதி என்றார். அதுதான் நம்முடைய உயரம். நம்மால முடியாது, எதுவும் முடியாது. ஒரு ஆசிரியர் நினைத்தால் அத்தனை பேரை உருவாக்குகிற வல்லமை அவருக்குத்தான் இருக்கிறது என்றால், இன்னைக்கு இருக்கிற அந்த காலம் இந்த காலம் அது இது என்று அதை நாம் சாக்கிட்டு சொல்லி தட்டி கழிப்பதை விட சாதிப்பதற்குரிய பிள்ளைகளை நாம் அவர்களை பின்பற்றுவோம். ஏன் நம்ம காலத்தில் நடந்திருக்குது இல்ல?
இப்ப குகேஷ் என்ற ஒரு இளைஞன் செஸ் போட்டியில சாம்பியன் ஆயிருக்கார்ல, உலகமே அவனை திரும்பி பார்க்கறதில்ல சார். அவங்க அப்பா பேர் என்ன? ரஜினிகாந்த். அவர் ENT doctor. அவங்க அம்மா பத்மா, அவங்க ஒரு மெடிக்கல்ல இருக்கக்கூடிய, மெடிக்கல் லைன்ல இருக்கக்கூடியவங்க. லட்சக்கணக்கான தன்னுடைய வருமானத்தை ஈட்டி தருகிற தன்னுடைய தொழிலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டு பல லட்சம் ரூபாய்களை செலவு செய்து பிள்ளையை உருவாக்கினார்கள். வட்டம், மாவட்டம், மாநிலம், நாடுகள் என்று பின்னாடியே சுத்தி பல வருஷம் அந்த பிள்ளையினுடைய அறிவையும் ஆற்றலையும் ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்து வளர்த்து குகேஷ் இன்னைக்கு உலக சாம்பியனாக ஆக்கி இருக்கிறாங்கன்னா ஒரு பெற்றோர் நினைத்தாலும் ஒரு சிற்பத்தை உருவாக்க முடியும். நமக்கு வழியதாகிய நமக்கு தான் சார் வேணும். அது எங்க கேட்கும் போது அதெல்லாம் நடக்கும். அப்படிலாம் இந்த அனாவசியமான போக்க வேண்டாம். ஒரு காலகட்டத்தில் குழந்தைங்க நிறையா இருந்தது, சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. என் பெரியப்பாவுக்கு 16 பசங்க. ஆச்சரியமா பார்க்காதீங்க. யாரோ ஒருத்தன் கல்யாணத்தில் வாழ்த்திக்கிறான், 16 பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு. அதை சொல்ல தட்டாமல் காப்பாற்றிக்கிறார். இத்தனைக்கு அவர் போஸ்ட் மாஸ்டர், வெளியிலையும் டெலிவரி உள்ளேயும் டெலிவரி. அவருக்கு பசங்க பேரே ஞாபகம் வராது. யாராவது வந்து கேட்டாங்க, அந்த பையன் அவர் ஒரு மனசில் வச்சுங்கிறார், அம்மா இந்த 8ஆம் நம்பர் பையனை கேட்குறாங்க, அவன் பேர் சொல்லுன்னுவார். எல்லாத்துக்கும் சீரியல் நம்பர் போட்டுக்கிறார். அது 4 படிக்கும் 4 படிக்காமல் இருக்கும். எந்த பெற்றோர்களும் கவலைப்பட்ட வரலாறே கிடையாதுயா முன்னால. இப்போ நம்ம வச்சுங்கிறது 1 2 1000 கவலைகள் பெற்றோருக்கு இல்லை உண்டா இல்லையா நான் சொல்றது? அப்ப அந்த கவலை மாறணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? பிள்ளைகள் மேலே நம்பிக்கை வைங்கய்யா, அவன் நல்லா வருவான்னு நம்புங்க. அண்மையிலே ஒரு நடந்த நிகழ்ச்சியை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். ஒரு பையன் ஃபெயில் ஆயிட்டான். ஒரு பையன் ஃபெயில் ஆயிட்டான் சார். ஃபெயிலான பையன் என்ன பண்ணாரு? அவங்க அப்பா கஷ்டப்பட்டு அவனை காப்பாத்தினார். ஆனாலும் கூட அவனுடைய தாழ்வு மனப்பான்மை அவனை விட்டு போகவே இல்லை. தன்னை தாழ்த்தி கொள்வதை விட ஒரு தற்கொலை உலகத்திலே கிடையாதுயா. அதுதான் மோசமானது. என்னால முடியும்ன்ற அந்த நம்பிக்கையை ஊட்டுங்க பிள்ளைகளுக்கு. அவனை விடுவிக்கவும் முடியல சார், மனசளவில் விடுவிக்க முடியல. 3 மாத காலமா அதே சோர்வா தான் இருக்கிறான். ஒரு நாள் அந்த பெரியவர் என்ன பண்ணார், கோயம்புத்தூர்ல நடந்தது. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? பிள்ளைய கூப்பிட்டீங்கனாரு. நேரா பருத்தி காட்டுக்கு போனார். 1 ஏக்கர் நிலத்துல பருத்தி செடி வச்சிருந்தாரு. அந்த பையனை கூடவே வச்சுக்கிட்டு அப்படியே நிலம் பூரா சுத்தி வந்தாரு. அதுல ஒரே ஒரு பருத்தி செடி பூச்சி அடிச்சு போச்சு. உடனே வேலையாளுங்களை கூப்பிட்டு இந்த 1 ஏக்கரையும் கொளுத்துறான்ட்டார். சார் அப்படியே இந்த 1 ஏக்கர் பருத்தி செடியும் கொளுத்துங்கன்னாரு. அப்போ இந்த பையன் கேட்டான், என்னப்பா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி போயிட்டா? எல்லா செடியும் நல்லா தானே இருக்குது, இந்த ஒரு செடி தானே பூச்சி பிடிச்சி போய்க்குது, இதுக்காக 1 ஏக்கர் நிலத்தை கொளுத்த சொல்றீங்க? அப்பதான் அப்பா பிடிச்சிட்டார். டேய், நீ ஒரு முறை தானடா ஃபெயில் ஆன, அதுக்காக உன் வாழ்க்கையை நீ முடிச்சுக்கலாமா? அப்ப ஒரு செடி ஒரு செடியில பூச்சி பிடிச்சிருந்தாலும் மற்ற செடிகள் பூச்சி பிடிக்கலையே, அதை காப்பாத்தணும் நினைக்கிறதில்ல. வாழ்க்கையில ஒரு முறை போனா என்ன, அடுத்த முறை ஜெயிப்பேன்னு நம்புடா.
அப்பதான் சார் பையன் தன் மனசுல இருந்து வெளியில வந்தான். நான் சாதிக்கிறேன்பா சாதிக்கிறேன்பான்னா. நாம அப்படிதான் சார் மடைமாற்றம் பண்ணணும். அப்பதான் அப்படிதான் நம்ம மடைமாற்றம் பண்ணணும். நீட்டு தேர்வில் சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஒரு பையன் ஃபெயில் ஆயிட்டான் சார். ஃபெயில் ஆகிட்டு உயரமான இடம் எதுன்னு பார்த்தான். செல்போன் டவர் தான் அவனுக்கு தெரிஞ்சுது. ஏற்காடு மலையை விட உயரமாகுதுறான்னு அதில் ஏறிட்டான். ஊரே திரண்டு வந்து அவனை கெஞ்சுது, கூத்தாடுது, வேணாண்டா வாடா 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 வாடா, வரமாட்டான், என் முடிவில் மாற்றம் இல்லைன்னா. கடைசியில் அவன் கூட படித்த ஃப்ரெண்டு ஓடியாந்தான் சார். எங்கே விழுந்துட்டானோன்னு பதறி வந்தவன் அங்கேருந்து கிட்ட வந்து அவனுக்கு சவுண்டாக சொன்னான் சார், டேய் பரந்தாமா விழுந்துடாதடா, நான் வரும்போதே ஒரு பெரியவரை கேட்டேன்டா, உழுந்து உயிர் விட்டா என்னாவுன்னு கேட்டேன், அடுத்த ஜென்மத்தில் உடனே பிறந்துருவான்னு சொன்னார்ரா. ஒருவேளை நீ அடுத்த ஜென்மம் எடுத்து உடனே பிறந்தீன்னா மறுபடியும் எல்கேஜிலேருந்து படிக்கணும்டா, கொஞ்சம் யோசிடான்னா சார். மளமளன்னு இறங்கி வந்துட்டான் சார் அவன். மறுபடியும் அவன்டா எல்கேஜிலேருந்து இந்த மூட்டையை தூக்குறது. அவனுக்கு என்ன, எதுக்காக சொல்றேன் தெரியுமா? யாருக்கு எப்படி சொன்னா எப்படி புரியுமோ அப்படி சொல்லணும் இல்ல? அப்படி சொன்னான் சார், அவன் இறங்கி வந்துட்டான். அதுதான் சொல்றேன், அந்த சொல் ஆளுமை, சொல் ஆளுமை, அதை கற்றுக் கொடுங்க. நம்ம நிறைய பிள்ளைகளுக்கு பேச தெரியல, எழுத தெரியல. நம்ம அவன் மேல குறை சொல்றதை விட நாம அவனுக்கு பயிற்சி கொடுக்கணும். முயற்சியும் பயிற்சியும் ஒரு மனிதனை முன்னேற்றத்தில் சிகரத்தில் கொண்டு வந்து நிறுத்தும். சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன், அதுக்கு அடுத்தது அம்மா பேசணும். இன்னைக்கு ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சருக்கு பாடம் போர்டுல எழுதிங்கிறாங்க சார். இன்னும் கூட சொல்றேன், ஒரு செல்போன் 1 லட்சம் பேரு, அதாவது ஒரு செல்போன் ஒரு குழந்தையினுடைய வாழ்நாள் பூரா கண்ணையே அழிச்சிடும். ஆனா ஒரே ஒரு சாக் பீஸ் லட்சம் பேரே அறிவாளிகளாக ஆக்கும்னா அவ்வளோ பெரிய விஷயம் அதில் இருக்கு ஐயா. அவளோட எண்ணங்கள் உயர்வா இருக்கணும் எப்பயுமே, இல்லை? எண்ணங்கள் உயர்வாக இருக்கணும். இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய சங்கடங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க. பிள்ளைகளுக்கு ஒரு தெளிவுபடுத்துங்க. பெற்றோர்கள் உட்கார்ந்து அவங்ககிட்ட பேசுங்க. பேசினா தான் ஒரு விடிவு கிடைக்கும். அம்மா மேல ஒரு நம்பிக்கை வரணும், அப்பா மேல ஒரு நம்பிக்கை வரணும். அதனால தான் அந்த காலத்துல அம்மா இடுப்புல சுமந்து உறவுகளை காட்டினா, அப்பா தோல்ல சுமந்து ஊரையே காட்டினான், உலகத்தை காட்டினான். பாருடா உனது மானுட பட்டாளத்தைன்னு காட்டினான் சார். அப்பாவுடைய ஒரு எவ்வளவு பிள்ளைகள் நிறைய இடத்துல நல்லா வளர்றாங்க தெரியுமா? நடந்த நிகழ்ச்சி ஒன்றை நினைவுபடுத்துறேன். ஒருத்தன் இன்டர்வியூக்கு போனான் சார். இன்டர்வியூக்கு போனா 50 பேர் அங்கே உட்காந்துங்கிறான். 50 பேர், நல்லா கவனிங்க, பிள்ளைகள் கவனிக்கணும். 50 பேர் உட்காந்துங்கிறான் சார். ஒரு பையன் 10 பேர் ஒரு பேட்ச் எழுந்து போயிட்டான் இன்டர்வியூ முடிஞ்சு.
ஒரு பையன் எழுந்து ஓடி போய் அந்த மேலே சுத்தின ஃபேனை போய் நிறுத்தினான் சார். நிறுத்திட்டு வந்து உக்காந்துட்டான். அடுத்து ஒரு 20 பேர் போனான். போகிறவன்லாம் அந்த வாஷ் பேஷனில் கையை கழுவிட்டு போனான் பார். அந்த வாஷ் பேஷனில் தண்ணி லீக் ஆகி சரியாக மூடலை. இந்த பையன் எழுந்து போய் அந்த வாஷ் பேஷனை சரியாக டைட்டாக மூடிட்டு நிறுத்திட்டு வந்துட்டான். அப்புறம் எல்லாரும் போன பிறகு இவன் கடைசியில் இவனை கூப்பிட்டாங்க. போறவெல்லாம் கையில் எடுத்து போன துண்டு பேப்பரை கிழிச்சு போட்டு போட்டான் சார். அந்த குப்பையெல்லாம் போகும்போதே எடுத்து டஸ்ட்பின்ல போட்டுட்டு உள்ளே போனான். 3 பேர் அங்கே இன்டர்வியூ பண்ணவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என் கையில் கொடுத்தாங்க. அவன் கேட்டான், என்னை கேள்வியே கேட்கலையே சார், ஏன் சார் எனக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னு கேட்டான். உன்னை சிசிடிவி கேமராவில் உள்ளேருந்து பார்த்தோம்பா, அனாவசியமாக சுத்துற ஃபேனை நிறுத்தி சிக்கனத்தை கடைபிடிக்கணுன்ற ஒரு உணர்வை வெளிப்படுத்தின. டேப்பில் வாட்டர் வீணாகக்கூடாதுன்னு நிறுத்தி தண்ணீரை இப்போ சேமிக்கணுன்ற எண்ணம் உனக்கு இருக்கிறத நாங்கள் பார்த்தோம். குப்பைகளெல்லாம் டஸ்ட்பின்ல போட்டுட்டு உள்ளே வந்த பத்தியா, இந்த நாடு சுத்தமாக இருக்கணுன்ற நினைக்கிற பத்தியா, இவன் தாண்டா என் நிர்வாகத்துக்கு தேவைன்னு நான் உங்களை வச்சேன்னா. அந்த பையன் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின்னு வெளியில வந்து அழுதான் சார். 3 பேரும் வெளியில வந்து, ஏண்டா தம்பி ஆனந்தப்பட வேண்டிய நேரத்தில் அழறேன்னாங்க. அந்த பையன் சொன்னா, சார் எனக்கு தான் சார் சரியா அந்த உண்மை. எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் இருக்கிறான் சார், நான் இருக்கிறேன் சார், எங்கள் அப்பா வெளியிலேருந்து வருவார் சார், அந்த பாத்ரூமில் தண்ணி சத்தம் கேட்குது, உனக்கு அறிவு இருக்கா அறிவு இருக்கா மடையா நீங்க என்னதான் சார் திட்டுவார், ஏன் போய் நிறுத்தலைன்னுவார், அந்த லைட்டை ஏன் அனாவசியமாக எரியுதுன்னுவார். இப்போ வருஷக்கணக்கில் இப்படி தான் சார் சொல்லுவார். எல்லாரும் இருக்கும்போது என்ன மட்டும் சொல்றாரு, ஏன் எங்கள் அப்பா என்னை திட்டினாரு திட்டினாருன்னு நான் நினைச்சேன் சார், எதிர்காலத்துக்கு என்னை தீட்டினார் என்பது இன்றைக்குத்தான் நான் புரிந்து கொண்ட உண்மைன்னு அவன் சொன்னான் பார்த்தீங்களா, அவன் சொன்னான் பார்த்தீங்களா. அதுதான் அனுபவிச்சு சொல்லக்கூடிய அன்பான வார்த்தை. பிள்ளைகளுக்கு பெற்றோர் நல்லா பேசணும். அவன் ஸ்கூலுக்கு போறான், படிக்கிறான், மார்க் வாங்குறான், எழுதுறான், அதோடு அவன் நின்னாதுங்க. அது கடுகளவு படிப்பு தான். உலகளவு படிப்பத அனுபவ பாடம் நடத்தணும். அந்த அனுபவத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்குத்தான் அது பெரும் பொறுப்பு இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செயல்படுத்தி காட்டுறார். நிறைய விஷயங்கள் இந்த சமுதாயத்துக்கு செய்து கொண்டிருக்கிறார். எவ்வளவோ விஷயங்கள் அடுக்கடுக்காக நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்கிற அத்தனை திட்டங்களையும் மற்ற மாநிலங்கள் பின்பற்றுவதற்கு தயாராகிவிட்டிருக்கிற பெருமிதத்தை தமிழன் பெற்றிருக்கிற காலத்தில் நம்முடைய பிள்ளைகள் ஏன் கல்லூரி வாசல் கரவாகிவிடக் கூடாது என்பதற்காக படிக்கிற பெண்களுக்கு கல்லூரிக்கு மாதம் 1000 ரூபாய் என்று கல்வி உதவித்தொகையை கருணையோடு கொடுக்கிற திட்டம் செயல்படுகிற காலத்தில் அதை படிப்பதற்குரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதுதான் நம்முடைய தலையாய கடமை என்பதை பெற்றோர்கள் உணர்ந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பிள்ளைகளுக்கு அந்த கல்வியினுடைய உயரத்தை தந்துவிட்டால் ஒரு கையில் கல்வி, இன்னொரு கையில் செல்வம். கல்வியும் செல்வமும் வாய்க்க பெற்றால் அங்கே ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது, எல்லை கிடையாது.
மனிதன் என்கின்ற மிகப்பெரிய வல்லமை அங்கே உருவாகிறது என்றால் அதை நோக்கி இன்றைக்கு தமிழகம் வீறு நடை போடுகிறது. அன்புக்குரியவர்களே, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நெல்லடா என்ற வாசகத்துக்கு உரியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் பிள்ளைகளை மேலும் மேலும் மேன்மைப்படுத்துங்கள். குழந்தைகள் வைரங்கள், அவர்களை திட்டாதீர்கள், தீட்டுங்கள், இன்னும் பிரகாசிப்பார்கள். நன்றி.
மிக அருமையாக.